நம்ம tamil cinema ல பேய் படங்கள்னாலே அதில் காமெடி ஆட் பண்ணி ஹாரர் காமெடிங்கிற ஜார்னரில் தான் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகும். யாவரும் நலம், பிசா, டிமாண்டி காலனி, மாயா, அவள் மாதிரியான பேய் படங்கள் எப்பயாச்சும் தான் ரிலீஸ் ஆகுது. நம்ம கோலிவுட்ல நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகிற டாப் 5 ஹாரர் மூவிஸ் இப்போ நாம பார்க்க போகிறோம். சுந்தர்சியோட இருட்டு. இந்த மூவியோட டீசர் பார்க்காதவங்க உடனே போய் பாருங்க. ஒரு பக்கா ஹாரர் மூவி எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரியே இந்த படத்தோட டீசர் கட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி சொன்ன அந்த ஹாரர் மூவிஸோட லிஸ்ட்ல இந்த இருட்டு ஜாயின் ஆக வாய்ப்பு ரொம்ப அதிகம். துரையோட டைரக்ஷன்ல சுந்தர்சி, சாய் தன்சிகா இந்த படத்துல நடிக்கிறாங்க. ஆகஸ்ட்குள்ள இந்த மூவியை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. வைபவோட காட்டேரி. இந்த படம் ஒரு காமெடி ஹாரர் மூவி. டிகே டைரக்ஷன்ல ஏற்கனவே ரிலீஸ் ஆன யாம் இருக்க பயமேன், கவலை வேண்டாம் இந்த ரெண்டு படங்களுமே நிறைய பேருக்கு ஃபேவரட் மூவிஸ். குறிப்பா சொல்லணும்னா யாம் இருக்க பயமேன்ல செமையா சிரிக்க வச்சிருப்பாங்க. அதே சமயத்துல பிஜிஎம்ல மிரட்டி பாக்குற ஆடியன்ஸ்க்கு பயம் வர வச்சிருப்பாங்க. தேவராட்டம், மிஸ்டர் லோக்கல் மாதிரியான படங்களோட ரிலீஸ்க்கு அடுத்து காட்டேரி மூவியை ரிலீஸ் பண்ண ஞானவேல் ராஜா பிளான் பண்ணியிருக்காரு. செல்வராகவன் எஸ்.ஜே. சூர்யாவோட நெஞ்சம் மறப்பதில்லை. 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே இந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஆனா பல காரணங்களால இன்னும் ரிலீஸ் ஆகல. என்ஜிகே ரிலீஸ் ஆகி பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்தா நெஞ்சம் மறப்பதில்லையோட ரிலீஸ் வேலையை உடனே ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு ரொம்ப அதிகம். நெஞ்சம் மறப்பதில்லை ரிலீஸ் எவ்வளோ நாள் டிலே ஆனாலும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மட்டும் கம்மியாக வாய்ப்பில்லை. அஞ்சலியோட லிசா 3Dல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. தமிழ் ஹாரர் மூவி 3Dல ரிலீஸ் ஆகுறதுனால இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் கொஞ்சம் அதிகம். வர May 24 இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பிரபுதேவாவோட தேவி 2 ஃபிளாஷ்பேக்கே இல்லாம தமிழ்ல ரிலீஸ் ஆன ஹாரர் காமெடி மூவி தேவி, அதோட சீக்குவல் இந்த தேவி 2. ஏஎல் விஜயோட டைரக்ஷன்ல பிரபுதேவா, தமன்னா, நந்திதா இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படமும் மேல ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆக போற ஹாரர் மூவிஸ்ல நீங்க எந்த மூவிக்காக வெயிட் பண்றீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்க பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood Tvக்கு.